ஆதாமுக்கு கட்டளை ஏன் கொடுக்கப்பட்டது? எந்தவித ஆசீர்வாதத்திற்கும் ஒரு கட்டுப்பாடு கண்டிப்பாக இருக்கும். சர்க்கரை நோயாளி தன் வாழ்நாட்களை நீட்டிக்க வேண்டுமென்றால் சர்க்கரை சாப்பிடக்கூடாது என்பது கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாட்டை மீறினால் நோயாளியின் வாழ்வு சீக்கிரமாய் முடிவுக்கு வரும். சர்க்கரை வியாதி உள்ளவர் சர்க்கரை சாப்பிடக்கூடாது என்பது ஞானம். சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் அதிகமாய் சர்க்கரை சாப்பிட்டால் உடலில் என்ன நடக்கும் என்பது எல்லோரும் அறிந்திருக்க மாட்டார்கள். அதை அறிய வேண்டும் என்றால் அதற்குரிய புத்தகங்களை வாசித்தோ அல்லது மருத்துவர்களை கேட்டோ அந்த அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆதாம் நேரிடையாக தேவனோடு தொடர்புடையவன். தேவன் அவனை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்காகத்தான் நன்மை தீமை அறியத்தக்க அந்த விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்ற கட்டுப்பாட்டை விதிக்கிறார். கட்டுப்பாட்டை மீறினால் ஆசீர்வாதம் கிடையாது. ஆதாமுக்கு ஞானம் இருந்தது உண்மைதான். நிலத்தை பண்படுத்தி விதை விதைத்தால் அது முளைக்கும் என்பது ஞானம் அவனுக்கு இருந்தது. ஆனால் அது எப்படி முளைக்கிறது என்ற அறிவு அவனுக்கு இல்லை. நெருப்பை தொட்டால் சுடும் என்பது ஞானம். ஆனால் நெருப்பினால் கிடைக்கும் நன்மை தீமைகளை அறிய வேண்டும் என்றால் நெருப்பை குறித்த அறிவு நமக்கு வேண்டும். தேவன் ஆதாமுக்கு ஞானத்தை கொடுத்திருந்தார். அந்த ஞானத்தை கொண்டு மட்டும் மனிதன் வாழ வேண்டும். மற்றபடி எல்லாவற்றிற்கும் ஆதாம் தேவனை சார்ந்து இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அவனுக்கு கட்டுப்பாடு கொடுக்கப்பட்டது. சர்க்கரை நோயாளிக்கு சர்க்கரை கட்டுப்பாடு, இதய நோயாளிக்கு கொழுப்பு கட்டுப்பாடு, சீறி வரும் தண்ணீருக்கு அணை கட்டுப்பாடு, அரசாங்கத்திற்கு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற கட்டுப்பாடு, தேவனுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்கு தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற கட்டுப்பாடு. கட்டுப்பாடு இல்லாமல் நடக்கின்ற ஒவ்வொன்றும் அழிவை சந்திக்கும். தேவனுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்படுவோம், ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வோம்.